இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் ரோபோ பஸ் ஆரம்பிக்க திட்டம். IS அமைப்பை ஆதரித்ததாக 2 சுவிஸ் மக்கள் மீது குற்றச்சாட்டு. வெளிநாட்டினருக்கான குடும்ப மறு ஒருங்கிணைப்பு விதியை தளர்த்த நடவடிக்கை. கணவனை கடித்து குதறிய பெண் நீதிமன்றம் அபராதம் விதிப்பு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வேக கட்டுப்பாட்டை மீறிய பெண் போலீசார் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் வேக கட்டுப்பாட்டை மீறியதாக 2017ஆம் ஆண்டு பெண் போலீசார் ஒருவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. 280 மணி நேர ஊதியம் இல்லாமல் சமூக சேவை செய்ய அவருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் அவரது சந்தர்ப்ப சூழலை கருத்தில் கொண்டு தற்போது அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த பெண் போலீசார் கார் ஒன்றை திருடி சென்ற ஒரு குழுவை துரத்தி சென்றார். அப்போது அவர் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டிய சாலையில் 102 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்ததற்காகவே அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் அவர் துரத்தி சென்ற கும்பல் ஏற்கனவே ஜெனீவாவில் 48 வாகனங்களை திருடிய வன்முறை கும்பல் என தெரிய வந்ததை அடுத்து அந்த பெண் போலீசாருக்கு மன்னிப்பு வழங்க the Geneva Grand Council Pardons Committee எனும் அமைப்பு முடிவு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்து வாடகை சொத்துகளில் பெரும் பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 4 லட்சம் குடியிருப்புகள் வாடகைக்கு கிடைத்ததாக சமீபத்திய தரவு காட்டுகிறது. இது முந்தைய ஆண்டை விட சுமார் 20,000 குடியிருப்புகள் அதிகரித்துள்ளது. பெரும்பாலான மண்டலங்கள் வாடகை தங்கும் இடங்களில் வளர்ச்சியை கண்டுள்ளன. 26 மண்டலங்களில் 21 அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாசல் லேண்ட்ஷாப்ட், அப்பென்சல், அவுசஹார்டன், சொலத்தோன், நியூ செட்டல் மற்றும் ஜூரா போன்ற பகுதிகளில் வாடகை சொத்துகள் அதிகமாக உள்ளது. இதன் பொருள் அவற்றை வாடகைக்கு எடுப்பவர்களை விட அதிகமான குடியிருப்புகள் உள்ளன. இருப்பினும் எல்லா இடங்களிலும் நிலைமை ஒரே மாதிரியாக இல்லை. ஜூரிச் மற்றும் ஜெனீவாவில் வாடகை அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான தேவை அதிகமாக இருக்கிறது. இதனால் இந்த பகுதிகளில் மலிவு விலையில் வீடுகள் கிடைப்பது கடினமாகிறது. சில பிராந்தியங்களில் ஏராளமான வாடகை விருப்பங்கள் இருந்தாலும் மற்றவை அதிக தேவை காரணமாக சவால்களை எதிர்கொள்கின்றன என்பதை இந்த தரவு எடுத்து காட்டுகிறது. SBB ஆனது ஜுக் ரயில் நிலையத்தில் லாக்கர் பழுதடைந்ததால் தஞ்சா என்ற பெண்ணை கடினமான சூழ்நிலையில் விட்டுச் சென்றதால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளது. ஒரு நாள் மாலை ஜிம்மிற்கு செல்வதற்கு முன் தஞ்சா தனது ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை ஒரு ஸ்டேஷன் லாக்கரில் சேமித்து வைத்தபோது இந்த சம்பவம் நடந்தது. அன்று இரவு திரும்பி வந்தபோது லாக்கர் திறக்கப்படவில்லை. உதவிக்காக தஞ்சா SBB ஹெல்ப்லைனை தொடர்பு கொண்டார். ஆனால் இரவு 10 மணிக்கு பிறகு யாரும் உதவிக்கு வர முடியாது என்று தெரிவிக்கப்பட்டது. லாக்கர் தனியார் சொத்தில் இருந்ததால் போலீசார் தலையிட மாட்டார்கள் என்று கூறியதால் நிலைமை மோசமாகியது. அவளது ஐடி மற்றும் கிரெடிட் கார்டு எல்லாமே லாக்கருக்குள் வைத்து பூட்டப்பட்டிருந்ததால் அவளால் ஹோட்டலில் கூட தங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. வேறு வழியின்றி அருகில் வசித்த தனது முன்னாள் காதலனிடம் தஞ்சா உறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அன்று இரவு சோஃபாவில் இரவை கழித்தார். அவரது அழைப்பு தவறாக கையாளப்பட்டதை SBB ஒப்புக்கொண்டது. அவளுக்கு உதவ அவசர சேவைகள் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டனர். மன்னிப்பு கோரும் வகையில் SBB ஆனது குறித்த பெண்ணுக்கு 150 சுவிஸ் பிராங்கை ஏற்பட்ட சிரமத்திற்கு இழப்பீடாக வழங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இரவு நேர ரயில் சேவைகளை பாதுகாப்பதற்கான மனுவில் 58,000 கையெழுத்துகள் சேகரிக்கப்பட்டன. மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு குறைக்கப்பட்டதால் இந்த ரயில்கள் நிறுத்தப்படும் அபாயம் உள்ளது. ரயில்களை காப்பாற்றுவதற்கான பிரசாரம் பசுமை கட்சி மற்றும் ரயில் சார்பு குழு தலைமையில் இடம்பெற்றது. குறுகிய தூர விமானங்களுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த இரவு நேர ரயில்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை காட்டும் நோக்கத்துடன் அவர்கள் மனுவை சமர்ப்பித்தனர். இரவு நேர ரயில்களுக்கான நிதியை குறைப்பது காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கான சுவிட்சர்லாந்தின் இலக்குகளுக்கு எதிரானது என்று ஆதரவாளர்கள் வாதிடுகின்றனர். ரயில் சேவைகளை குறைப்பது தவறான செய்தியை அனுப்புகிறது. அத்துடன் நிலையான பயண விருப்பங்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்று அவர்கள் நம்புகின்றனர். இந்த மனு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண தேர்வுகளுக்கான பொதுமக்களின் கோரிக்கையை எடுத்துக் காட்டுகிறதோடு அரசாங்கம் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. நாட்டிற்கு தற்காலிகமாக அனுமதிக்கப்படும் வெளிநாட்டினருக்கு குடும்ப மறு இணைப்புக்கு கடுமையான விதிகளை விதிக்க வேண்டாம் என சுவிஸ் மாநில கவுன்சில் முடிவு செய்துள்ளது. முன்னதாக தேசிய கவுன்சில் தற்காலிக வதிவிடத்துடன் வெளிநாட்டினருக்கு குடும்ப மறு இணைப்புக்கு தடை விதிக்க முன்மொழிந்தது. எவ்வாறாயினும் தற்போதைய சட்டம் ஏற்கனவே போதுமான அளவு கடுமையாக இருப்பதாக மாநில கவுன்சில் நம்புகிறது. துணை ஸ்டீபன் ஆங்லரின் கூற்றுப்படி தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கான குடும்ப மறு இணைப்புக்கான தற்போதைய நிபந்தனைகள் மிகவும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே கூடுதல் இறுக்கம் தேவையில்லை. கூடுதலாக மத்திய நீதித்துறை மற்றும் காவல்துறை தலைவர் பீட் ஜான்ஸ் அத்தகைய தடை சுவிஸ் அரசியல் அமைப்பிற்கு எதிரானது என்று விளக்கினார். இப்போதைக்கு மாநிலங்கள் கவுன்சில் தற்போதைய விதிகளை நடைமுறையில் வைத்திருக்க தேர்வு செய்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரி காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் 079 25 35 394. ISIS என்ற பயங்கரவாத குழுவை ஆதரித்து அதில் இணைந்ததாக 22 மற்றும் 28 வயதுகளை உடைய 2 சுவிஸ் குடிமக்கள் மீது சுவிஸ் பெடரல் வக்கீல் அலுவலகம் குற்றம் சாட்டியுள்ளது. சிரியாவுக்கு செல்ல திட்டமிட்டதாகவும் ISIS பிரசாரத்தை பரப்பியதாகவும் நிதி உதவி அளித்ததாகவும் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பயங்கரவாத அமைப்பை ஆதரித்தமை மற்றும் பங்கேற்பது, அத்துடன் தடை செய்யப்பட்ட வன்முறை உள்ளடக்கத்தை வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றனர். டிசம்பர் 2021 விசாரணைகள் தொடங்கிய பின்னர் இவர்கள் ஜூன் 2022 கைதாகினர். இளைய சந்தேக நபர் டெலிகிராம் ISIS பிரசார சேனலை நடத்தி நன்கொடைகளை சேகரித்து சிரியாவிற்கு செல்ல திட்டமிட்டார். டிசம்பர் 2021 அவர் ISIS சேர முயன்றார். ஆனால் துருக்கியில் நிறுத்தப்பட்டு சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். நாட்டை விட்டு வெளியேறும் முயற்சி தோல்வி அடைந்த பிறகு 22 வயதான அவர் 28 வயதான சக குற்றவாளியோடு சேர்ந்து ஜனவரி 2022 முதல் IS பிரசாரத்தின் தயாரிப்பு, மொழிபெயர்ப்பு, ஒருங்கிணைப்பு மற்றும் விநியோகம் ஆகியவற்றில் தீவிரமாக ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. 2 சுவிஸ் பிரதிவாதிகளும் ஏராளமான டெலிகிராம் சேனல்களை இயக்கியதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அவர்கள் ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட IS வெளியீடுகளை பரப்பினர். மார்ச் 2022 முதல் இருவரும் ஜெர்மனியை சேர்ந்த ஆண்களோடு சேர்ந்து ISஇன் அதிகாரப்பூர்வ பிரசார கட்டமைப்பில் தங்களை இணைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு பயங்கரவாத மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளை எதிர்த்து சுவிஸ் அரசின் முயற்சிகளை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. வியாழன் காலை வல்தியில் ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் ஒரு ட்ரக் சம்பந்தப்பட்ட பயங்கர விபத்து ஏற்பட்டது. 17 வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். அத்துடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ரேகாவால் மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் காலை 7:45 அளவில் நடந்தது. 62 வயதுடைய பெண் ஒருவர் தனது காரை டோவ்ஸ்திராசவில் டாக்கர்வில்லலை நோக்கி ஓட்டிக் கொண்டிருந்தார். மேலும் போக்குவரத்து காரணமாக மரங்கள் நிறைந்த பகுதிக்கு அருகில் பிரேக் போட வேண்டியிருந்தது. முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி அவருக்கு பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் அவரது காரின் பின்புறத்தில் மோதியது. இதன் தாக்கத்தால் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளம் நபர் எதிர்பாதையில் சென்றபோது 32 வயதுடைய நபர் ஒருவர் ஓட்டிச் சென்ற ட்ரக் மீது நேருக்கு நேர் மோதியுள்ளார். மோதியதில் அந்த வாலிபர் பலத்த காயமடைந்தார். ரேகா ஹெலிகாப்டர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு அவசர சேவைகள் சம்பவ இடத்தில் முதலுதவி அளித்தன. விபத்து குறிப்பிடத்தக்க சொத்து சேதத்தை ஏற்படுத்தியது. இது பல்லாயிரம் பிராங்குகள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. தடயவியல் மற்றும் போக்குவரத்து காவல்துறையை சேர்ந்த நிபுணர்கள் விபத்து குறித்து விசாரிக்கவும் சரியான காரணத்தை கண்டறியவும் அழைக்கப்பட்டனர். விசாரணையின் போது சாலை சிறிது நேரம் மூடப்பட்டது. மேலும் குரூஸ்லிங்கன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்து குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. ரோபோபஸ் என்று பெயரிடப்பட்ட ஒரு புதிய சுய ஓட்டுநர் ஷட்டில் பஸ் ஆனது வரும் மாதங்களில் சூரிச் விமான நிலையத்தில் இயங்கத் தொடங்கும். 9 பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய இந்த பஸ் ஆனது விமான நிலையத்தில் பயன்படுத்த தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன் பாரிஸ் தெருக்களில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. ரோபோ பஸ்ஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதை இந்த வகை வாகனங்களுக்கு ஏற்றது.
ஏனெனில் இது வழக்கமான விமான நடவடிக்கைகளிலிருந்து தனித்தனியாக உள்ளது. இது தன்னியக்க வாகனங்களை சோதிப்பதற்கான சரியான சூழலை வழங்குகிறது. கூடுதலாக ரோபோபஸ் விமான நிலைய ஊழியர்களுக்கு விமான நிலைய மைதானத்திற்குள் திறமையாக பயணிக்க உதவும். ஆரம்பத்தில் வாகனத்தை கண்காணிக்கவும் பாதுகாப்பான இயக்கத்தை உறுதிப்படுத்தவும் ஒரு பாதுகாப்பு ஓட்டுநர் பஸ்ஸில் இருப்பார். சோதனை முன்னேறும் போது ரோபோபஸ் ரிமோட் கண்காணிப்புடன் இயங்கலாம். விமான நிலையத்தில் ஒரு கட்டுப்பாட்டு மையம் வாகனத்தின் இயக்கங்களை கண்காணிக்கும். இந்த முன்னோடி திட்டமானது சூரிச் விமான நிலையம் மற்றும் சுவிஸ் டிரான்சிட் லேப் ஆகியவற்றுக்கு இடையான கூட்டுப்பணியாகும். சுய ஓட்டுநர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கான முக்கியமான நுண்ணறிவுகளை சேகரிப்பது மற்றும் எதிர்காலத்தில் தன்னாட்சி வாகனங்கள் பாதுகாப்பாகவும் திறமையாகவும் செயற்படுவதை உறுதி செய்ய பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை உருவாக்குவதே திட்டத்தின் குறிக்கோளாகும். 43 வயதான பிரேசில் பெண்ணொருவர் தனது கணவரை 35 சென்டிமீட்டர் சமையலறை கத்தியால் தாக்கி வன்முறையில் ஈடுபட்டுள்ளார். குறித்த சம்பவம் பாசல் லன்ஷாப்டில் இடம்பெற்றுள்ளது. அவரது இடது தோளில் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. மேலும் அவனை தோள்பட்டைகளில் 2 முறை கடித்து முதுகு மற்றும் கழுத்தில் குத்தி முகத்தில் கீறினாள். மேலும் அவரது காரின் கண்ணாடி துடைப்பான்கள் மற்றும் பக்கவாட்டு கண்ணாடி உள்ளிட்ட அவரது உடைமைகளையும் சேதப்படுத்தியுள்ளார். அவரது மொபைல் போன் தரையில் வீசப்பட்டு உடைக்கப்பட்டது. அவரது செயல்களின் விளைவாக பல தாக்குதல்கள் மற்றும் சொத்து சேதங்களுக்கு அவர் தண்டனை பெற்றார். 700 பிராங்குகள் அபராதம் மற்றும் கூடுதல் கட்டணங்கள் உட்பட மொத்தம் 2000 பிராங்குகள் நிபந்தனையுடன் அவளுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.